முடியாது. ஆனா இந்த சட்ட திருத்தத்தால் பனிரெண்டு ஆண்டுகள் ஒருவர் அந்த வக்ஃப் போர்டு நிலத்துல குடியிருந்தால் அவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லிவிட முடியும். இது எந்த விதத்துல நியாயம்? நான் கேட்கிறேன், எனக்கு மத நம்பிக்கை கிடையாது. நான் போய் ஒரு கோயில்ல, இங்க இருக்கக்கூடிய திருவாரூர் கோயில்ல மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்கிறேன், நான் கேட்டா கொடுப்பீங்களா எனக்கு ஒரு இடம்? கொடுக்க மாட்டாரு. அவர் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவதில் தான் நியாயம் இருக்கிறது. மத நம்பிக்கை இல்லாத ஒருவர் அந்த கோயில்ல வந்து நிர்வாகம் செய்தால் அதில் நியாயம் இல்லை என்று நினைப்பதுதான் நியாயம். ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய சொத்து, அங்க ஒரு கல்லூரி கட்டி அந்த கல்லூரியில சொல்லி கொடுப்பதற்கு வரக்கூடிய ப்ரொஃபசர்ஸ், அதுல வந்து ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவருக்கோ கூட வேலை கொடுத்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கை கூட்டம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, போராடுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில வக்ஃப் போர்டுல எதுக்காக நான் கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களை நாங்க கொண்டு வந்து அதுல வைப்போம்னா எத்தனையோ தேவஸ்தானம் போர்டு இருக்கு, அதுல நிர்வாகம் செய்வதற்கு.